Kanyakumari மாவட்டம் பனை சார்ந்த பொருட்களை தமிழக அரசு சந்தைப்படுத்த வேண்டும். பனை பொருட்கள் வர்த்தகம் மேம்பாட்டால் பனை உற்பத்தி அதிகரிக்கும் என தமிழ்நாடு பனைமரம் காக்கும் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். தமிழகத்தில் ஆறு கோடி பனை விதைகளை நடும் பணியானது தமிழக அரசு உத்தரவின் பேரில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. இருப்பினும் பனை விதைகளை நடுவதற்கு தமிழக அரசு தன்னார்வலர்கள் மற்றும் பனைமரம் காக்கும் இயக்கங்கள் மட்டுமே ஆர்வமுடன் பனைமரம் நடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பொதுமக்கள் இதில் ஆர்வமாக பங்கேற்கவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக தமிழக அரசு பனை சார்ந்த பொருட்களை சந்தைப்படுத்த வழிவகை செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். பனை சார்ந்த பொருட்களை சந்தைப்படுத்துவதன் மூலமாக விற்பனை அதிகரிக்கும். இதனால் வியாபாரிகளுக்கு லாபம் கிடைக்கும். எனவே வியாபாரிகள் பனை சார்ந்த பொருட்களை விற்க ஆர்வம் காட்டுவார்கள். மேலும் புதிதாக விநியோகஸ்தர்கள், வியாபாரிகள் என பனை சார்ந்த பொருட்களை விற்பதற்கு ஆர்வம் காட்டுவார்கள். இதனால் பனை உற்பத்தியானது வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் முன்வந்து பனை மரங்களை வளர்ப்பதற்கு ஆர்வம் காட்டுவார்கள். எனவே இதை கருத்தில் கொண்டு தமிழக அரசு பனை சார்ந்த பொருட்களை சந்தைப்படுத்துவதற்கு சிறந்த முறை வழிவகை செய்து தர வேண்டும் என தமிழ்நாடு பனைமரம் காக்கும் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
தமிழ்நாடு பனைமரங்காக்கும் பாதுகாப்பு இயக்கம். இப்ப தமிழக அரசு ஆறு கோடி பனை விதை நடவு திட்டம் அறிவிச்சிருக்காங்க. மிக வரவேற்கத்தக்கது. இது பாத்தீங்கன்னு சொன்னா அரசு அலுவலர்கள் முதல் தொண்டு நிறுவனங்கள், தன்னார்வலர்கள் இணைந்துதான் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இந்த முன்னெடுப்பை நம்ம நடவு செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம ஏற்று நடத்திட்டு இருக்கோம், எங்களை போல இயக்கங்களும் சேர்ந்து. பட் ஆனா இத எல்லாருமே கொண்டு வர வேண்டும். ஏன்னு சொன்னா அந்த பொருட்கள் இருக்கிறத நம்ம இப்ப என்ன சொன்னா சந்தைப்படுத்தினாங்கன்னு சொன்னா கண்டிப்பாக இதை என்ன செய்யலாம்னு சொன்னா ஆஹ் எல்லாருமே இது உங்களோட ஆர்வமா பயணிக்க முன் வருவாங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் கிடைக்கும் என்கிறது ஒரு முக்கியமான குறிக்கோளாக இருக்கிறது. இன்னை பாருங்க, பனை நடவு செய்ய வேண்டும் என்று எங்களுடைய இயக்கத்தில் புதிதாக இணைந்து கொண்டிருக்கின்ற அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோல் ஆர்வம் மக்களிடையே வர வேண்டும் என்றால் இந்த பொருட்களை சந்தைப்படுத்த வேண்டும் என்கிறது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.